என் அன்பு தங்கமே, சரியாக ஏகாதசியினுடைய இரவு நேரத்தில் என் பிள்ளை உன் கண்களில் இந்த தாயானவள் நான் பட்டிருக்கின்றேன். அப்படியானால் நாளைய விடியலில் என் பிள்ளை நான் சொல்கின்ற இந்த ஒரு நீரில் நீ குளித்தால் போதும், உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற பல நல்ல விஷயங்களை நீ கண்ணார காண்பாய். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையை ஆட்டி படைத்த அத்தனை பிரச்சனைகளும் உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி ஓடும். இதுவெல்லாம் உனக்கு வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை நிச்சயமாக கொடுக்கப் போகின்றது. நான் சொல்லும் பொழுது உனக்கு விளையாட்டாக தோன்றலாம். இதுவெல்லாம் நடக்குமா நடக்காதா என்கின்ற சந்தேகம் உனக்குள் இருக்கலாம். ஆனால் நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்துவிட்ட பிறகு சர்வ நிச்சயமாக என் பிள்ளை எனக்கு நன்றியை சொல்லத்தான் வருவாய். அம்மாவினுடைய அன்பினை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இந்த வராகி உன்னை தேடி வருவதற்கான காரணத்தை உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். அம்மாவினுடைய அன்பு எந்த அளவிற்கு உயர்வானது, இந்த தாய் உன் வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்களை ஏற்படுத்துகின்றாள், எத்தனை எத்தனை திருப்பங்களை நடத்தி கொடுக்கின்றாள், உன் மீது எந்த அளவிற்கு அன்பு கொண்டு உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றாள் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற ஏக்கங்கள் எல்லாம் தீர வேண்டும். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்க வேண்டும். நீ எதிர்பார்த்து நிற்கின்ற ஒவ்வொரு நல்லதும் உன் கைகளில் வந்து சேர வேண்டும். இது உன்னுடைய விருப்பமோ இல்லையோ, உன் தாயானவள் என்னுடைய விருப்பம். நான் உன் வாழ்க்கையில் இதை தந்துவிட்ட பிறகுதான் ஓய்ந்து போவேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா காரணமில்லாமல் எந்த ஒரு காரியங்களையும் உன் வாழ்க்கையில் நடத்துவதில்லை என்பதனை நீ நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொண்டிருப்பாய். உனக்கு நான் என்ன செய்கின்றேன், உன் வாழ்க்கையில் நான் எதை நடத்துகின்றேன் என்பதனை நீ நிச்சயமாக உணரத் தொடங்கி இருப்பாய். ஏனென்றால் நான் தான் உன்னோடு தினமும் பேசிக் கொண்டிருக்கின்றேன் அல்லவா? அம்மாதான் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் அப்படியே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நான் உன் வாழ்க்கையின் மாற்றங்களை தராமல் இருப்பேனா? உனக்கான நன்மைகளை நடத்தி கொடுக்காமல் போவேனா? எல்லாவற்றையும் நடத்தி கொடுத்து விட்ட பிறகுதான் இந்த அம்மா ஓய்ந்து போவேன் என்று மீண்டும் மீண்டும் உனக்கு உரக்கச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை கையில் எடுத்து விட்டால் அதை முடிக்கும் வரை நீ வேறெதிலும் கவனத்தை செலுத்தக்கூடாது. அதே நேரத்தில் ஒரு விஷயம் உன்னை போட்டு குழப்பிக் கொண்டே இருக்கிறது என்றால் அந்த விஷயத்திலிருந்து உன் கவனத்தை மற்ற விஷயங்களின் மீது நீ திருப்ப வேண்டும். எந்த நேரம் உன் கவனம் எதன் மீது இருக்க வேண்டும் என்பதனை தெரிந்து கொண்டு அதன்படி என் பிள்ளை நீ நடந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, சில நேரங்களில் அதிகாலை விடியும் பொழுது எதற்காக விடுகின்றது என்று தோன்றும். சில நேரங்களில் இன்றைய பொழுதும் விடிந்து விட்டதா என்று தோன்றும். சில நேரங்களில் எதற்காகத்தான் விடுகின்றதோ என்று தோன்றும். என்றாவது ஒரு நாள் மட்டும்தான் விடிந்து விட்டதா என்று உனக்கு தோன்றும். என் பிள்ளையே, அப்படி இல்லாமல் எல்லா நாளுமே உனக்கான அற்புதமான விடியலை கொடுக்க வேண்டும். உன் மனதிற்குள் மிகுந்த தெளிவை கொடுக்க வேண்டும். மிகுந்த உற்சாகத்தை அந்த விடியல் உன் கண் முன்னால் காட்ட வேண்டும். அப்படி காட்ட வேண்டும் என்றால் என் பிள்ளை, நான் சொல்வது போல இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற அத்தனையையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே மனதிற்குள் எதிர்மறை எண்ணங்கள் இல்லாமல் நேர்மறையான சிந்தனைகளோடு இந்த விடியலை நமக்கு கொடுத்திருப்பது நம் தெய்வம் நமக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை இன்று புதிதாக கொடுத்திருக்கின்றது. நேற்று நடந்த கஷ்டங்களை எல்லாம் மறந்துவிட்டு இன்று இந்த வாழ்க்கையை நாம் புதிதாக தொடங்குவோம் என்கின்ற நம்பிக்கையோடல்லவா நீ அந்த விடியலை தொடங்கி இருக்க வேண்டும். இல்லாத பட்சத்தில் ஆரம்பத்திலேயே என் பிள்ளை மனதிற்குள் எதிர்மறை எண்ணங்களோடு நீ சென்றாயானால் நடக்கவிருக்கின்ற நன்மைகள் கூட உனக்கு கெடுதலாக சென்று முடிந்துவிடும். அதற்காகத்தான் அம்மா நாளைய விடியலில் இந்த நீரில் உன்னை குளிக்கச் சொல்கின்றேன். நாளைய விடியலானது ஏகாதசியினுடைய விடியல்தான். ஆனால் அதன் பிறகு உனக்கு துவாதசி ஆரம்பமாகி விடுகின்றது. ஏகாதசியில் விரதம் இருப்பவர்கள் துவாதசியில்தான் அதை முடிப்பார்கள். நாளை ஆடி மாதத்தினுடைய கடைசி நாள், கடைசி வெள்ளிக்கிழமை. அது மட்டுமல்லாமல் நாளை வரலட்சுமி விரதமும் இருக்கின்றது. இந்த நாளில் என் பிள்ளை ஒட்டுமொத்த வாழ்க்கையின் நன்மைகளையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கின்ற உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கை உனக்கு என்ன தர காத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு என் பிள்ளை இந்த தாயானவள் நான் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் உன் மனதிற்கு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய இந்த ஒரு நீரில் நீ குளிக்க வேண்டும்.
அம்மா உனக்கு இரண்டு பொருட்களை சொல்கின்றேன். இதில் எது கிடைத்தாலும் அதை போட்டு நீ குளித்தால் உன் மனதிற்குள் மிகுந்த அமைதி பிறக்கும். உன் உடலெல்லாம் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். நமக்கு இன்று நாம் செய்கின்ற காரியங்கள் நல்லபடியாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கையை உனக்குள் அதிகமாக கொடுக்கும். இந்த நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நாம் சாதித்து விடுவோம் என்கின்ற உணர்வோடு ஒவ்வொரு விஷயத்தையும் நீ அடியெடுத்து வைத்து கொண்டிருப்பாய். இந்த நாள், இந்த நேரம், இந்த மாற்றங்கள் எல்லாம் உனக்கு நிரந்தரமானது என்பதனை அது உனக்கு புரிய வைக்கும். அப்பேற்பட்ட பொருள் என்ன தெரியுமா என் பிள்ளையே? முதலாவதாக துளசி இலை உன் கைகளில் கிடைக்கும் பட்சத்தில் அந்த இலையை முழுமையாக உள்ளே போடாமல் சற்று கையை வைத்து கசக்கிவிட்டு அதனை அந்த நீரில் போட்டு கலக்கி அதன் பிறகு அந்த நீரில் நீ குளிக்க தொடங்கு. இது உன் மனதிற்குள் நிச்சயமாக மிகுந்த புத்துணர்ச்சியை கொடுக்கும். இன்று நாம் செய்கின்ற செயலை நோக்கிய உன்னுடைய பயணம் தொடரப்போகிறது என்கின்ற நம்பிக்கை உணர்வை உனக்குள் கொடுக்கும். இதையெல்லாம் இவை உனக்கு செய்யும். அது மட்டுமல்லாமல் என் பிள்ளையே, அடுத்ததாக நீ செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? என் குழந்தை, உன்னிடத்தில் பன்னீர் இருந்தால் அந்த பன்னீரில் நீ இந்த நீரில் கலந்து குளிக்கலாம். பொதுவாக ஆண்கள் இந்த நீரில் தொடர்ச்சியாக குளிக்கும் பொழுது அவர்கள் மனதிற்குள் ஒரு இனம் புரியாத அன்பு வரும். அதாவது தன்னுடைய துணையிடம் தனக்கு வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் என்று அதிகமாக இருக்கும் பொழுது இது அவர்களின் மனநிலையில் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். அவர்களின் மனதை அமைதிப்படுத்தி ஒரு நல்லதொரு நிலையை நோக்கி அவர்களை அழைத்துச் செல்லும். நம்மோடு இருக்கின்றவர்கள் நம் மீது எந்த அளவிற்கு அக்கறை வைத்திருக்கின்றார்கள், நாம் அவர்களை காயப்படுத்தி விட்டோமே என்று அது அவர்களுக்கு எடுத்துச் சொல்லும். அவர்களுக்குள் ஏற்படுகின்ற அந்த மனநிறைவு மீண்டும் அவர்களின் துணையோடு அவர்களின் வாழ்க்கையை நல்லபடியாக நடத்தி வைக்கும். இது ஆண்களுக்கு மட்டும் என்று நான் சொல்லவில்லை. ஆண்களுக்கு இதை தொடர்ந்து செய்யும் பொழுது அவர்களுக்கு இந்த மாற்றங்கள் ஏற்படும். நாளை இந்த ஏகாதசியினுடைய விடியலில் குளிக்கின்ற எல்லோரும் இது போன்று இந்த இரண்டு பொருட்களுள் ஏதேனும் ஒரு பொருட்களை கலந்து குளிக்கும் பொழுது நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற அத்தனை மாற்றங்களுக்கும் இந்த தாயானவள் நான் பொறுப்பு. நான் சொல்வது உண்மை என்று நிச்சயமாக என் பிள்ளை நீ ஒத்துக்கொள்கின்ற நேரம் வரும். அந்த நேரம் வரும் பொழுது இந்த தாயானவள் யார் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எந்த காலகட்டத்திலும் உனக்கு வேதனைகளும் கஷ்டங்களும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது என்று எண்ணி வருந்தாமல் எல்லாவற்றிற்கு பின்னாலும் இருக்கின்ற காரணங்களை எல்லாம் தெளிவாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற அத்தனை நன்மைகளையும் நீ முழுமையாக பெற்றுக்கொண்டால் போதுமே. என் பிள்ளையே, இனி எந்த நிலையிலும் உனக்கு கஷ்டங்கள் இல்லை.
எந்த சூழ்நிலையிலும் உனக்கு வேதனைகள் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். வராகி இன்று கொடுத்திருக்கின்ற இந்த வாக்கு உன் வாழ்க்கையில் மிக பெரிய திருப்பத்தை கொடுக்கும். என் பிள்ளை, ஒருவேளை அதிகாலையில்தான் நீ இந்த பதிவை காண்கின்றாய். அம்மா, நான் எப்படி செய்வது என்று யோசிக்காதே. என் பிள்ளையே, அன்று இரவு நீ குளிக்கலாம், இல்லை நாளை மறுநாள் நிச்சயமாக நீ குளிக்கலாம். மனதிற்குள் நம்பிக்கைதான் வேண்டும். தெய்வம் நமக்கு செய்யும் என்கின்ற எண்ணம் தான் வேண்டும். இது மட்டும் இருந்துவிட்டால் நீ எப்பொழுது செய்தாலும் அதில் உனக்கு பலன்கள் கிடைக்கும். பேரதிர்ஷ்ட நாட்களில் செய்யும் பொழுது அதனினுடைய பலன்கள் சட்டென்று உன் கையை வந்து சேர்ந்துவிடும் என்பதற்காகத்தான் அம்மா அதனை உன்னிடத்தில் உடனடியாக கொண்டு வந்து சொல்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளை, நல்லது நடக்கப் போகின்றது என்ற நம்பிக்கையோடு இன்று இரவை நீ கடந்து வா. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.